ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாம் எப்படி இருக்கும், நமது காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி பலன்கள் அப்டேட் வந்து சுட சுட மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ அனைவருமே அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருப்பதற்கும் பௌர்ணமி பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 9 கூடிய சந்திர பகவான் இன்றைய தினம் ராசியிலே வந்து அமர்ந்துள்ளார். எனவே இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து சாதித்துக் கொள்ள முடியுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்போட கருணையோட எல்லாத்து கூடயும் நீங்க நடந்துக்கணும். நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்க கூட வாக்குவாதங்கள் செய்யறாங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கன்னா நீங்களும் வந்து வார்த்தைகளை அள்ளி விட்டுறக்கூடாது. ஸோ உங்கள் மீது தேவையில்லாத சில பழிபாவங்கள் ஏற்படும், விமர்சனங்கள் கூட ஏற்படலாம். அதாவது நீங்க வந்து பொறுமையாக இருந்து நிதானித்து ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறுங்க. அன்போட பரிவோட நடந்துக்கங்க, அது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும். இப்பொழுது சொந்த வீடு உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் நீங்கள் வந்து ஆசைப்பட்டபடி உங்களுக்கு உங்க வசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுங்க. நீங்க வந்து வாடகை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா இப்போ சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க சொன்னபடி எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க என்னென்ன விஷயங்கள் ட்ரை பண்ணீங்க, உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கணுங்கிறதுக்காக என்ன முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்றதையும் சேர்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட் பண்றீங்க. சொந்த வீடு அமையும் அப்படின்னா உங்களுக்கான நல்ல சூழ்நிலை இருக்குங்க, நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறமா நடக்கல அப்படின்னா என்கிட்ட நீங்க அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் கமெண்ட் செக்ஷன்ல. இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சொந்த பந்தங்களோட எண்ண ஓட்டங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அதனால உறவினர்கள் மத்தியில நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக இருப்பீங்க. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் குறித்த நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கும். டிராவல் பண்ணலாங்க. ஏன்னா பயணங்கள் செய்வதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. உங்களுக்கு மறைமுகமான சில தடைகள் இருக்கலாங்க. அதனால எந்த காரியங்களை நீங்க செயல்படுத்தினாலும் அதுல ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு உணர்வை நீங்க பெறுவீங்க. அந்த மாதிரி மறைமுகமான தடைகள் உங்களுக்கு என்னென்ன இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதனால உங்க காரியங்கள் வந்து இழுபறியாக மாறக்கூடிய தருணத்தை வந்து நீங்க தவிர்க்க முடியும். காரிய தாமதங்கள் ஏற்படுவதற்கு தடைகளை கண்டறியுங்கள். இன்றைய தினம் உங்க வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படுங்க. சில பேர் சொந்த வீடுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உருவாகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களை நீங்க யோசிச்சு அது எல்லாத்தையும் மனசை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க வந்து செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்களுக்கு நிறைய வெற்றிகரமான சூழ்நிலையும் உருவாகும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகள் உங்க பணத்தை வந்து முதலீடு செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மிகுந்த சிந்தனையுடன் நீங்க முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி முக்கியமான நெருக்கமானவர்களும் ஒன்று கூடக்கூடிய இடத்துல உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக நீங்க பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ஆனா காதல் வாழ்க்கையில உங்களுடைய நிலைமை என்னங்கிறத நீங்க உங்க காதலர்கிட்ட தெரிவிக்கிறதுல கொஞ்சம் நீங்க கஷ்டப்படுவீங்க. உங்க வாழ்க்கை துணைகிட்ட உங்க நிலைமையை நீங்க எடுத்து உரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க காதலுடன் உட்கார்ந்து பேசுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய நில பேரங்களை கூட நீங்க பேசி முடிப்பீங்க. அதனால அசைய சொத்துக்கள் ஏற்படுங்க. நிலத்தை கூட நீங்க இப்போது வாங்க முடியும். இன்றைய தினம் பொழுதுபோக்குகள் உங்களுக்கு நிறைந்த நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொழுதுபோக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஏதாவது ப்ராஜெக்ட் வந்து செய்றீங்க அலுவலக பணிகள் அப்படின்னா அந்த எல்லாத்தையுமே நீங்க ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், காரிய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வரி கட்டுறது அல்லது இன்சூரன்ஸ் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அப்படின்னா சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய சிந்தனைகளும் உங்க மனசுல இருந்தால் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக வரி சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுங்க நண்பர்களே. குடும்பத்துல உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாங்க. ஆனா அந்த மாதிரி குடும்ப பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்க வாழ்க்கை துணை உதவி செய்வாருங்க. உங்க வாழ்க்கை துணையின் அன்பான கவனிப்பு உங்களுக்கு நல்ல ஆறுதலை கொண்டு வந்து தரும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கலகலப்பாக நீங்க போகக்கூடிய எல்லா இடத்தையும் வந்து மாதிக்குவீங்க. உங்களுக்கு முன்னேற்றம் இன்னும் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வைகாசி விசாகம் முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களது எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால நீங்கள் திட்டமிடுங்கள். உங்களுக்கான மறைமுகமான தடைகள்லாம் அறிந்து கொண்டு அதெல்லாத்தையும் நீங்க நீக்கி கொண்டு உங்க காரியங்களை நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான வழிமுறைகள் உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கு உதவி நிறைய கிடைக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாம் ஆதரவு தருவாங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்தீங்க அப்படின்னா உங்க கை ஓங்கி காணப்படுங்க. அலுவலக பணியில இன்னைக்கு கெத்து கொடுக்கக்கூடிய முன்னேற்றகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படும். குறிப்பாக சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மீது தேவையில்லாத விமர்சன பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள். சொந்த பந்தங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு புரிந்துணர்வு மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால அனுபவங்கள் நீங்கள் பெறுவதற்கு பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அந்த அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு செயல்பாடுகள் ஏதாவது இழுபறி ஆகுது அப்படின்னா அதில் எதனால் ஆகுதுங்கிற மறைமுகமான தடைகளை நீங்கள் கண்டறிந்து அதை விலக்கி கொண்டு உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களை வந்து வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். உங்கள் தோற்ற பொலிவுல சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் தோற்ற பொலிவுகள் அழகாக மாற்றுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சில நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத் தருங்க. அனைவர் கூட பழகும் போதும் பேசும்போதும் அன்போடு கனிவோட பரிவோடு நடந்து கொள்ளுங்கள். இரக்கத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் அழகாக மாறும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.